அரிசி இல்லாமல் முட்டைகோஸ் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முட்டைகோஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு வெஜிடபிள் கட்டரில் போட்டு துருவி வச்சுக்கலாம். வெஜிடபிள் கட்டர் இல்லைனாக்கா மிக்சியில் போட்டு ஒரே ரன் அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்கக்கூடாது, மாவு மாவாக ஆகிடும். ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, நம்ம பிரியாணிக்கு என்னென்ன போடுவோமோ எல்லாம் ரொம்ப போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். பட்டை சோம்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம் பெரிய வெங்காயம், ஒன்றே ஒன்று போதும். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய் போடுறேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் ஒரே தக்காளி போட்டுக்கிறேன். நம்ம வந்து அரிசி வச்சு செஞ்சோம்னா கொஞ்சம் நிறையா பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வந்து முட்டைகோஸ்லேயே பண்ணுறதுனால எல்லாம் கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ முட்டைகோஸ் தான் எடுத்துருக்கிறேன். தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் ஒரு கை புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். புதினா போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அரை ஸ்பூன் இஞ்சி போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் இதுக்கு ஏற்றாப்புல உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சு தான் வேக வைக்கணும், தண்ணியெல்லாம் ஊற்றவே கூடாது. உப்பு போட்டதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து பிரியாணி மசாலா போடுறேன். அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போட வேணாம், காய் வச்சு செய்கிறதுனால ரொம்ப காட்டமாக இருக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் நான் வந்து தயிர் போட்டுக்கிறேன், 2 ஸ்பூனு. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் இப்போ வந்து 2 முட்டை போடுறேன். முட்டை 2 ஊற்றிட்டு கிளற வேணாம், கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதையும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். முட்டை நல்லா வெந்துருச்சு. அது முழுசாக இருக்கிறதுக்கு தான் நான் கிளற வேணாம்னு சொன்னேன். முட்டை முழுசாக இருக்குது. இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற முட்டைகோசையும் போட்டுக்கலாம். அரிசிக்கு பதில் முட்டைகோஸ் போடுறோம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம எல்லாம் பிரியாணிக்கு போட்டதெல்லாம் போட்டுட்டு அரிசிக்கு பதில் முட்டைகோஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக போடுறோம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றவே கூடாது. நம்ம இப்போ வந்து மூடி வச்சிடலாம், வேகட்டும் கொஞ்சம். முட்டைகோஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினோம்னா சத சதன்னு ஆகிடும். நம்ம வந்து முட்டைகோஸில் இருக்க தண்ணியே போதும். ஆனால் மூடி வச்சு தான் வேக வைக்கணும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சே தான் வேக வைக்கணும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.